ராமச்சந்திரன் தான் வெளியவே படுத்துக்கிறேன், கைத்து கட்டில வெளியே வாசல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. பின்னாடி மூணு பசங்களும் போயிட்டு எங்களுக்கும் இங்கே தான் தூக்கணும் போல இருக்கு இயற்கை இதுல அப்படின்ற மாதிரி சொல்லி படுத்துக்கிறாங்க. ராமச்சந்திரனும் முதல்ல ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அப்புறம் கொஞ்சம் பசங்க நம்மளுக்கு இதுவாக இருக்காங்களேன்னு சந்தோஷப்பட்டு தூங்கிறாரு. இதையெல்லாம் விஜய் பார்த்துட்டு கடுப்பாயிடுறாங்க. மனுஷனுக்கு தூக்கமே வரக்கூடாதுன்னு நினச்சா இப்படி இது பண்ணுறாங்களேன்னு யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்துட்டு எல்லாரும் ஏஞ்சி காஃபி போட்டுன்னு வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ராமச்சந்திரன் காயெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இவனுங்களை வாங்கிட்டு வர சொல்ல வேண்டானு வள்ளி சொல்லி, இவனுங்க எங்கேருந்து வாங்கிட்டு வருவானுங்க, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ரகம்னு எல்லாரையும் கிண்டல் பண்ணுறாங்க. அப்புறமா பிருந்தாக்கும் வீராக்கும் சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பிடுங்க, அவனுங்க வாங்கிக்க போகிறானுங்கன்னு சொல்ல இவங்க ரெண்டு பேர் சாப்பிட்டு இருக்கும்போது மாறன் பிடுங்கி சாப்பிட்டுடுறாரு வீரா கிட்டேருந்து. இன்னைக்கு எங்கள் அண்ணன் வாங்கி தர மாதிரி இருக்குன்னு வீராவும் பிருந்தாவும் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்ததாக இன்னும் வந்துட்டு விஜய் அவங்க அம்மா ஏந்திக்கலன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள எழுப்பிடுவோன்னு சொல்லிட்டு மாறன் புதுசாக பிளானை போடுறாரு. ஸ்பீக்கரை எடுத்துகிட்டு வந்து அந்த இது போலீஸ் சைலன்ஸ் ஊற்றுற மாதிரி இது பண்ணுற மாதிரி வச்சிடுறாரு மியூசிக். அதை கேட்டவுடனே பயந்து போய் விஜய் அவங்க அம்மாவும் பயந்து போலீஸ் போலீஸ்னு பயந்துன்னு ஓடியாடுறாங்க. தப்பு பண்ணல தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. நைட் வந்து இதை கணக்கு பார்த்துட்டு இருக்கும்போது வள்ளி டேட் பார்க்குறாங்க. மறுநாள் வந்துட்டு தனக்கு பர்த்டேன்றதை யோசிக்கிறாங்க. போன வருஷம் எவ்வளோ நல்லா பசங்க கொண்டாடினாங்க, இப்போ எங்கேருந்து பாவம் பசங்களே கஷ்டப்படுறாங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாறன் ஏதோ கதை சொல்கிறது ஏதோ இது சொல்கிறதுக்கு வராரு. பர்த்டேக்கு தான் சொல்ல வராருன்னு நினச்சி ஏமாந்து போயிடுறாங்க. அடுத்தது வீரா வராங்க. வீராவுமே வேற ஏதோ சொல்ல ஏமாந்து போயிடுறாங்க. அடுத்தது ராகவன், கார்த்திக், அவங்க அண்ணன்ட்டு எல்லாருமே வர, யாருக்குமே ஞாபகம் இல்லையாச்சே போ, சரி பாவம் பசங்க எல்லாருமே கஷ்டத்தில் இருப்பாங்க, எங்கே ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்கன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு பரவாயில்லன்னு விட்டுறாங்க. அப்புறம் கோயிலுக்கு எங்கேயோ போயிட்டு வராங்க. வந்தால் வீடு இருட்டாக இருக்குது. என்னடா இது இருட்டாக இருக்குது, ஏன் லைட் கூட எரிய மாட்டேங்குது, லைட் போட்டு பார்த்து எரிய மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் உள்ளே வந்தால் லைட் கரெக்டாக எரியுது. எல்லாருமே வராங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எப்படி மறக்கும் உன்னோட பர்த்டேன்னு சொல்லிட்டு மாறன், ராகவன், கார்த்திக் மூணு பேரும் முட்டி போட்டு ஹாப்பி பர்த்டே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் கொடுக்குறாங்க. சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. எல்லாருமே ஹாப்பி பர்த்டேன்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து விஜயும் அவங்க அம்மாவும் காண்டாயிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது.